நீங்க மக்களுக்காக உயிரை கொடுத்து ரத்தத்தை தேர்வியா பேர்வியா சிந்தி உழைக்கிறவர்களை விட்டு விட்டு எப்போதுமே வராத நடிகர்ல வாங்க வாங்க தலைவா எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க எப்போ வரீங்கன்னு கேட்டுருந்தீங்களோ ஒருத்தர் அப்படியே ஓடிட்டார் ஒருத்தர் ஓடிட்டார் அவரை எப்போ பார்த்தாலும் தலைவர் தலைவர் தலைவர்னு அவரே விரும்பலாம்னு சொல்லி அவரை ஒதுக்கி ஓட வச்சிட்டீங்க அதை பார்த்து தான் பைத்தியமா வந்து வந்து சேர்ந்தாங்க இந்த பைத்தியங்கள் இந்த பைத்தியங்கள் பத்து லட்சம் பைத்தியம் பத்து லட்சம் பைத்தியம்

அப்படின்னு காட்டு மராட்டி மாதிரி ஒரு கூட்டத்தை காட்டி சொன்னா காலக தேசம் தமிழ்நாட்டை தான் குறிப்பிடுறான் அவன் அப்ப உண்மையிலே கோபம் வந்து மாபெரும் படைப்பாளி ராஜமௌழி அது வேற ஆனா அவன் சொன்ன அந்த காலக கூட்டம் இங்க இருந்திருக்கானுங்க இங்க இருந்திருக்கானுங்க நமக்கு அது தான் தெரியுது நம்ம பயங்கரமா நாகரீகம் பண்பாடு உலகத்துக்கு ஜனநாயகத்தை கத்துக் கொடுத்த என்ற பெருமையோடு அந்த வேற வரலாறுகளை சொல்லி சொல்லி எங்க பார்த்தாலும் தமிழருக்கும் மாணவரிஜி ஊட்டி இருக்கிற இந்த காலத்துல இப்படி ஒரு கேவலம் கூட்டம் இங்க இருக்குங்கிற அவமானம் இருக்குல்ல அதை முட்டிடும் தொலைச்சி அடிக்கணும் அன்பு உடல்வங்களே அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிடம் நம்முடைய கதாநாயகன் எல்லாரையும் வில்லன் என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தது வில்லன்கள் எல்லோரையும் அவர்கள் கதாநாயகன் என்று கதை எழுதிக் கொண்டிருந்தார்கள் அதனுடைய வீழ்ச்சி தான் அதனுடைய தான் ஒரு வில்லன் கதாநாயகனாக ஆகி திரையிலே அவர் இன்றைக்கு அரசியலிலே மக்களுக்கு வில்லனாக வந்து நிற்கிறார் வந்து நிற்கிறார் இது ஒரு தொடர்ச்சி இது என்றைக்கு தொடங்கியது இது அன்பு சகோதரர் விஜய் செய்த தவறு மட்டுமல்ல இது திராவிடம் தொடங்கி வைத்த தவறு அதனால்தான் ஒரு பாடல் அந்த தலைப்பு பாடல் போட்ட போது கூட காவேரி ஓரத்தில் காட்டு சிங்கம் எழுதணும் இன்றைக்கு காட்டு சிங்கம் என்று அவரை சொல்வதற்கு நமக்கு கூச்சமா இருக்கு அதனால தான் அவரை காட்டு புலி என்று சொல்ல நாம விரும்புகிறோம் அவர் ஐயா காட்டு புலி காட்டை காப்பதற்காக நாம் தமிழர் கட்சி ஏன் களத்தில் இருக்கிறது அதற்கு முன் எங்க ஐயா சியான் வீரப்பன் களத்தில் என்றார் வீரப்பனார் களத்தில் இருந்தவரை உயிரோடு இருந்தவரை காடுகளின் நீளமும் பரப்பளவும் பெருகி இருந்தது சும்மா இது பெருமைக்காக புகழ்ச்சிக்காக சொல்லல அவர் சொன்னாரு இன்றைக்கு அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி நான்கு அக்டோபர் பதினெட்டு அவர் கொல்லப்பட்டதாக சொன்னார்கள் கொல்லப்பட்டதாக சொன்ன தேதி அது ஆனால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மரியாதைக்குரிய ஐயா இடையூர் எடியூரப்பா இருந்து உகரைக்கல்ல பரிசில் வந்தாரு ஐயா சொல்லுவதான அப்போதே அந்த வசன தேதி இந்த நான் இருக்கேன்டா நான் இருக்கிற வரைக்கும் இந்த நிலமும் இந்த வளமும் இந்த காடும் நம்மளும் இருக்கு நான் போன பிறகு இந்த கர்நாடகாவை சேர்ந்ததை வந்து சொல்லுவான் நீ பார்க்க தான் போறேன் நானும் மேல இருந்து பார்ப்பேன் என்று எழுதுவேன் அதே போல அக்டோபர் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்டதாக சொன்னார்கள் நவம்பர் பன்னெண்டாம் தேதி பரிசில் ஒகனைகள் வந்து ஒகனைகள் எங்களுதுன்னு சொன்னா சொன்னா அதை அது வரைக்கும் தடுத்து வைத்திருந்த மாவீரன் ஐயா வீரப்பனவர்கள் நாங்கள் அந்த படைப்பை செய்த போது காவல்துறை உட்பட அனைவருமே அதை ஆதரித்தார்கள் நீங்கள் சமூகத்துக்கு நீங்கள் ஒரு மருத்துவத்தை சிகிச்சை செய்து என்று சொன்னார்கள் இங்க இருக்கிற நடுநிலை நடுநிலை நாயுடுகள் நடுநிலை நாயக்கர்கள் நடுநிலை நக்கிகள் என்று சொல்லிக் கொள்வார்கள் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் வீரப்பன கதாநாயகன் ஆக்கிட்டீங்க என்று ஆமாண்டா நாங்கள் தமிழர்கள் நாங்கள் நடுகள் மரபினர் நாங்கள் கடவுளாக கூட ஆக்குவோம் மக்களுக்காக எங்க காவல் தெய்வங்கள் என்று நான் அப்போதே சொன்னேன் அதுதான் இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களால் நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது எங்கள் நீங்கள் இணைக்காவலன் ஐயா வீரப்பன் அவரை இணைக்காவல் என்று இந்த தமிழகத்தில் தமிழ் மண்ணில் ஒரே ஒரு குரல் தான் எழுந்தது எழுந்தது அவர் வளர்காவலன் அவர் காட்ட நேசித்தார் இது பாலமரளிவர் சொல்லல காவல்துறை அதிகாரிகளின் இடத்துல சொல்லியிருக்கிறார்கள் அப்போது துணை கண்காணிப்பாளராக இருந்த பிறகு கோயம்புத்தூர்ல கண்காணிப்பாளராக உயர்வு பெற்ற ஒரு அதிகாரி அவர்கள் மிகப்பெரிய அருமையாக சொன்னார்கள் அதை நான் புத்தகத்திலே கூட பதிவு செய்திருக்கிறேன் முறையாது குறை சேவை சித்திரம் என்று சொல்லப்படுகிற ஐயா கருப்புசாமி அவர்கள் நாங்கள் ஐயா வீரப்பன் அவர்களிடமிருந்து பல்வேறு நல்ல வழக்கங்களை பழக்கங்களை கற்றுக்கொண்டோம் அதை நான் என்னுடைய என்னுடைய குழு என்னுடைய அதிரடிப்படையில் என்னுடைய குழுவிற்கு நான் அதை பயிற்சி கொடுத்து அதை பின்பற்ற வைத்தேன் என்று சொன்னார் என்ன இயற்கை நாம் தமிழர் பிள்ளைகள் நேசிக்கிறேன் சும்மாவா அது எங்களுடைய மரபின் புணர்ச்சி ஐயா வீரப்பன் காட்டுல என்ன செய்வார் தெரியுமில்ல ஆரை அவனை அசிங்கப்படுத்த கூடாது ஆரை தூய்மை அமைச்சிருக்கணும் வீரப்பன் படையில இருந்த ஒவ்வொருத்தரும் ஆற்றை குளிப்பதற்கு ஒரு பகுதியில தான் பயன்படுத்தணும் வேறு சில காரியங்களுக்கு அங்கே இருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து தான் பயன்படுத்தணும் ஆற்ற அசுத்தப்படுத்த கூடாது சொன்ன வந்தா வீரப்பன் அவனை நீங்க கதாநாயகன் சொல்லாம வேற யாரை சொல்லுவீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கர்நாடகாவில இருந்து அடித்து துரத்தப்பட்டார்கள் தமிழர்கள் அங்கே இருந்த தன்னுடைய உடமைகளை இழந்து அத்தனையும் விட்டு விட்டு இருபது பேர் கொல்லப்பட்டார்கள் அந்த சாம்ராஜ் மாவட்டம் மண்டியா மாவட்டத்தில் இருந்து புறப்பட்டு ஐயோ என்று கதை கொண்டு தமிழகத்தில் தஞ்சம் தேடி வந்தார்கள் நல்லூர் வழியாக பிளிகுண்டல் வழியாக சிவசமுத்திரம் வழியாக வந்து சேர்ந்தார்கள் அப்போதும் நீங்கள் வனத்துறையாக தேடப்பட்ட வீரப்பன் அவர்கள் தான் காவல்துறையால் தே தேடப்பட்ட வீரப்பன் அவர்கள் தான் அந்த மக்களை பரிசீலனை பாளாறு வழியாக சென்று அவர்களை எது கொண்டு அவர்கள் என் மக்களே என்று ஐயோ என்று கதை அவர்கள் அழைத்து வந்து இங்கே குடி குடியமர்த்தில அந்த மக்களை காப்பாற்றினார் அவர் கதாநாயகன் இல்லாம திருசாவுடைய கிருத் கீர்த்தி சுவரசுடன் சுத்தி நடனம் ஆடிகிட்டு வந்தா கதாநாயகனோட கதாநாயகனா என் மக்களை காத்தவனு கதாநாயகனா உன்னை வேடிக்கை பார்க்க வந்த லாப்போக்க ஒரு செத்து போன பிறகு அங்கிருந்து தப்பி ஓடும் அவன் கதாநாயகனா சொல்லுங்க வீரப்பன் மட்டுமா வீரப்பன் மட்டுமா வீரப்பன் நான் சொல்லல அவர் மனிதர் காட்டிலே மிருகங்களோடு வாழ்ந்தாலும் மா மனிதனாக வாழ்ந்தான் பார்த்த எல்லா பெண்களும் ஐயாவை கும்பிட்டாங்க பெண்களை பார்த்தால் ஐயா கையெடுத்து வணங்குற அதுதான் சான்று அதுதான் வரலாறு தான் அந்த மக்களை இன்னமும் வணங்குறாங்க இந்த அரசுகள் என்ன கொடுத்திருந்தது வெறும் அருமையை கொடுத்திருந்தது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் உண்மையா சொல்ற ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் தாள தவிர எதுவுமே பார்த்தது இல்ல அவங்களுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் மத்திய அரசு மாநில அரசு அறிமுகப்படுத்தல ஐயா வீரப்பன் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினர் எங்களுக்கு எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கவில்லை என்று மகளை இன்றைக்கும் கதறுகிறார் அதான் உண்மை அவர் சொத்து சேர்ப்பவராக இருந்தால் கொள்ளை எடுத்து சேர்ப்பவராக இருந்தால் கருணாநிதியாக இருந்தால் ஜெயலலிதாவாக இருந்தால் தன் பிள்ளைகளுக்கும் தன் பரம்பரைக்கும் சேர்த்து வைத்திருக்க வேண்டியது அவனா கொள்ளைக்காரன் கருணாநிதி ஜெயலலிதா கொள்ளைக்காரர்களா இல்லையா அண்ணன் கேட்டதுதான்

அது இவருடைய இள இருந்து அந்த பகை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அது ஒரு பெரிய கதை நேரம் இல்லை அதனால அதை இப்ப சுருக்கமா நாகப்பாவை இரண்டாயிரத்தி ரெண்டுல கடத்துறாரு நாகப்பா கொஞ்ச நாள் இருக்கிறாரு காட்டுல இருக்கிறாரு அங்க இருந்து அவரை கடத்திட்டு வரும்போது ஒரு பேருந்துல அவர் வயதான ஒரு மூட்டு வழி இருக்கு கடத்திட்டு வர ஒரு மிக கொடுமையான கொள்ளைக்காரன் அப்படின்னா இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி பயங்கரமா பயங்கரவாதி அப்படின்னா ஒரு மனிதாபிமானத்தோட ஒருத்தர் அணுக முடியும் வயசானவர் ராஜ்குமார்க்காக செஞ்சார் அவருக்கு சிகிச்சை வைத்தியம் எல்லாம் செஞ்சு அனுப்பினார் மயில் மயில் தைலம்லாம் செஞ்சு அனுப்பி அந்த மூட்டு வழி சரி தான் அனுப்பி வச்சாரு வேற நாகப்பாவை கடத்திட்டு வரும்போது அவரால் நடக்க முடியாது காட்டுல இருந்து அவர் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு வர வழியில ஒரு அரசு பேருந்து நிறுத்தினார் அரசு பேருந்து நிறுத்தி அந்த மக்கள்கிட்ட எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சிங்க பொறுத்துங்க இவருக்கு நடக்க முடியல நான் இவர் அந்த பேருந்துல கூட்டு போயிட்டு பத்து நிமிஷத்துல பேருந்த திருப்பி அனுப்பிடுறேன் நீங்க எல்லாரும் இங்கே இருங்கன்னு நாற்பது பேர் அந்த அந்த பேர்ல இருந்தாங்க அந்த பேருந்துல நாற்பது பயணிகள் இருந்தாங்க இத பாலமுரளிவர்மன் சொல்லல கர்நாடகாவை சேர்ந்த பசவண்ணா என்ற தலைமை ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறாரு இந்தியா டுடேல அந்த அந்த இரண்டாயிரத்தி ரெண்டுல வந்தது இந்த செய்தி என்ன செய்தார் எல்லாரும் இங்கே இருங்க நான் உங்களை பத்திரமா திரும்பி இவரை கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி பேருந்து அனுப்புறேன் நீங்க ஏறி போங்க நோனே எல்லாரும் பயங்கரவாதி தீவிரவாதி இந்த அயோக்கியர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் பயம் இருக்கணும் மொத்த பேரும் இறங்கி வந்து அண்ணன் நல்லா இருக்கீங்களா உங்களை பாத்துல சந்தோஷம் ஒவ்வொருத்தரா வரிசையா வீரப்பட்ட கை கொடுத்துட்டு யார் அந்த பசு ஒன்னா தலைமை ஆசிரியர் கன்னடர் உட்பட எல்லாரும் அண்ணா சௌக்கியமா அப்படின்னு விசாரிச்சிட்டு பேருந்து ஐயாட்ட ஒப்படைச்சிட்டு இவர் நாகப்பாவை கொண்டு போய் பத்திரமா சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு திரும்பி அந்த பேருந்து வந்து இந்த பயணிகளை ஏற்றி கொண்டு சென்றது இதுதான்டா வீரப்ப இதெல்லாம் வேறப்ப இவரு இவர் உங்களுக்கு தீவிரவாதியா இவரை பிடிக்கிறதுக்கு தான் மூன்று மாநில அரசுகளும் அவ்வளவு செலவு அவ்வளவு செலவு அதான் என்ன சொன்னாரு என் மக்களுக்கு எந்த நாடு மக்களை மதிக்கிறதோ அதான் வல்லரசு ஆகும் அப்படியான ஒரு அரசு கொண்டு வரணும்டா அதுக்கு நான் வந்து என் வாழ்நாள் நிச்சயமா செய்வேன்டா அதை செஞ்சு தானே சாவே அப்படின்னு சொன்னார்ல அந்த சத்திய வாக்கை ஏந்திதான் அன்பு மகள் வித்யா அவர்கள் களத்தில் நிற்கிறார் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதி மகளின் ஆளுகைக்கு உறுதியாக வரும் உறுதியாக வரும் மழைக்காவலம் கதாநாயகன் இல்ல இங்க இருக்கிற நடனம் நடன்பதாக தெரிந்தவர்களா கதாநாயகனா சின்னமலைக்கும் சென்னிமலைக்கும் சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையிலே சின்னமலை உனக்கு வரி தர மாட்டான் என்று சொன்னான் என்று ஐதரையில போய் சொல் என்று சொன்னால அவன் எங்க கதாநாயக அவன் எங்க கதாநாயக எங்க இருந்து எங்களுடைய மரபு தொடங்கி வருகிறது நாங்கள் சாதாரணமான மரபிலே வந்தவர்கள் அல்ல பத்தொன்பது வயதிலே எங்கள் தலைவன் சொன்னார் நான் யார் என்னுடன் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் தமிழீழத்துக்காக செய்ய வேண்டியதை செய்துவிட்டு சாவேன் என்று தலைவன் சொன்னபோது போது வயது இந்தியா அவரை பிடித்து வந்து அசோகா விடுதிகளை வைத்துக்கொண்டு கொண்டு மிரட்டுகிறது இலங்கைக்கு தூதராக இந்த தீட்சை சொல்கிறார் நீங்கள் இந்தியாவை நான்கு முறை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று உடனே தலைவர் சொன்னார் நான்கு முறை அப்படியானால் நான்கு முறை என் மக்களை நான் உங்களிடம் வந்து காப்பாற்றிருக்கேன் என்று சொல்றான் அவர் தான் ஐதிகாச நாயகன் அவர் மாபெரும் கதாநாயகன் இந்த அயோக்கியன் கேட்ட கதாநாயகன் தான் அவர் காட்டிய வழியில் வந்த அண்ணன் சீமான் தான் பேராசிரியர் வச்சு பாரு பேராசிரியர் வச்சு பாரு பள்ளிக்கூடம் இல்ல கழிப்பறை இல்ல எண்பது கோடிக்கு பேராசிரியர் வச்சிருக்கா வச்சு பாரு என்று சொன்னால அண்ணன் சீமான் தான் கதாநாயகன் இந்த தமிழ் தேசியத்திற்கு நாம் தமிழ் தேசிய கொள்கை என்பது சாதாரணமானது தன்னுடைய மரபிலையே மாபெரும் இனமும் மாணவனும் கொண்ட மரபினரான கூட்டம் என்று கூட்டம் அதனால இந்த வெட்டுக்கிளிகள் வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பு எப்போதுமே ஒரே நேரத்தில் மொத்தமா வரும் விளைநிலங்களை அப்படியே மொத்தமா அழிச்சிட்டு போயிடும் அது எப்போ நிகழும் எப்போதுமே வெட்டுகளுக்கு வேலை இல்லை அதுகளுக்கு ஆயுள் குறைவு எட்டுக்களின் வாழ்நாள் மிக குறைவு அதனால நம்மளுடைய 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 பயிர் நம்மளுடைய தமிழ் தேச பயிர் என்பது இயற்கையிலேயே இந்த மண்ணுக்காக வாழ்ந்து மறுத்த அத்தனை பேர் உயிரை கொண்டிருக்கின்ற உயர்ந்த கொள்கை எனவே நாம் அதை கொண்டெல்லாம் கவனப்பட வேண்டியதில்லை நாம் உறுதியாக வெல்வோம் அன்பு தங்கை அன்பு மகள் வித்யா நீ கவனப்பட வேண்டாம் உனக்கு பின்னால் அண்ணன் சீமானவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் தான் தமிழர் இருக்கிறது உறுதியாக இந்த நிலம் நம் கைக்கு வரும் உன்னுடைய ஆளுக்கின் இந்த மேட்டர் தொகுதி வரும் நன்றி நாம் தமிழர்